வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியிலே நாங்கள் சில முக்கியமான விடயங்களை குறித்து இந்த காணொலியில பார்ப்போம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய பாராளுமன்ற விடயங்கள் தொடர்பாகவும் அவர் மீதான வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கிறது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்திலே பேசிய விடயங்களை குறித்து நாங்கள் பார்ப்போம். முக்கியமான விடயங்களை குறித்து அவர் பேசியிருக்கின்றார். 170 பேருடைய, அதாவது அந்த தொண்டர்களுடைய வேலைகள் தொடர்பாக பேசியிருக்கிறார். மற்றும் சஜித் டக்ளஸ் சத்தியமூர்த்தி தொடர்பாகவும் மீண்டும் அவர் மீது 100 மில்லியன் ரூபா வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. சட்டத்தரணி சத்தியமூர்த்தி அவர்களுடைய குணா குருபரன் அவர்களால் வழக்கு தொடரப்பட்ட விடயங்கள் சார்பாகவும், சபாநாயகருடைய கருத்தும், சபை முதல்வர் விமல் ரத்நாயக்கா அவர்கள் சொன்ன கருத்துகள் விடயங்களும், இவ்வாறான இந்த விடயங்களை குறித்து நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அதை விடுத்து இவர் என்ன பேசினார், எவற்றை பேசினார், எதை பேசியிருக்க வேண்டும், எதை பேசியிருக்க கூடாது, இந்த விடயங்களை குறித்து இந்த காணொளியினுடைய கடைசி பகுதியிலே நான் ஒரு சிறிய விளக்க பகுதியை தர இருக்கின்றேன். இந்த மேற்குறிப்பிட்ட விடயங்களை நான் தெளிவான ஒரு கருத்துக்களை பதிவிட்டதன் கடைசி பகுதியிலே இந்த அர்ச்சுனா ராமநாதன் எதிர்காலத்தில் எப்படி அரசியல் விடயங்களை பாராளுமன்றத்திலையும் வெளியையும் என்ற மக்கள் ஆதரவு, நாங்கள் எதை ஊக்கப்படுத்த வேண்டும், எதை ஊக்கப்படுத்தக்கூடாது என்ற விடயங்களை குறித்தும் பல்வேறுபட்ட ஊடகங்கள், பல்வேறுபட்ட அதாவது யூடியூபர்கள் பல்வேறுபட்ட கருத்துக்களை சொல்லி வருகின்றார்கள். இவற்றுக்கான விளக்கம் இறுதி பகுதியிலே ஒரு சிறு பகுதியை நான் கொடுக்க இருக்கின்றேன். எனவே தயவு செய்து அன்பார்ந்தவர்களே, மேல் குறிப்பிட்ட விடயங்களை நான் பேசியதும் கடைசியில் அந்த விடயங்களை குறித்து பேச இருக்கின்றேன். எனவே தொடர்ந்து காணொலியை தொடக்கத்திலிருந்து முடிவு வரை இதை உற்று நோக்கி அவதானமாக செவிமடுங்கள், முடிவு வரை கேளுங்கள். எனவேதான் அப்பதான் உங்களுக்கு அதனுடைய உள்ளார்ந்த நோக்கங்கள் உங்களுக்கு விளங்கும். எனவே இந்த காணொலியை இப்பொழுதுதான் நீங்கள் முதல் தடவையாக இந்த காணொலியை பார்ப்பவர்களாக இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை சப்ஸ்கிரைப் செய்து போட்டு வந்தீங்க என்று சொல்லி சொன்னால் தான் நீங்கள் தொடர்ந்து வருகிற காணொலிகளை செவிமடுக்க முடியும். அநேகர் நீங்கள் இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கின்றீர்கள். தொடர்ந்து வாருங்கள், காணொலிகளை போவோம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசிய விடயமாவது, அதாவது இந்த அவர் ஒரு ஆதங்கத்தோடு ஒரு வாக்குறுதியோடு சென்றிருந்தார். பாராளுமன்றத்திலே நான் சென்று இந்த மருத்துவ யாழ் போதனா வைத்தியசாலையிலே தொண்டர்களாக கடமையாற்றி கொண்டிருக்கின்ற அந்த ஊழியர்கள் உடைய நிரந்தர நியமனம் தொடர்பாகவும் நான் பேசுவதாக சொல்லி வாக்குறுதி அளித்து சென்று இருந்தது நிமித்தம் அவர் பல்வேறு தடவைகள் பாராளுமன்றத்திலே முயற்சி செய்து அந்த பாராளுமன்றத்தில் இந்த விடயங்களை கதைத்திருந்தார். ஆனாலும் அந்த பாராளுமன்றத்திலே அவர் சில விதிமுறைகள் இருக்கின்றது. அந்த விதிமுறைகளை, அதாவது நிலையவியல் இதுக்கு அமைவாக, ஒழுங்கு நிலைகளுக்கு அமைவாக பேச வேணும் என்று சொல்லப்பட்டிருந்தது. அவர் அப்போ அந்த நிலையவியல், அதாவது சபாபீடத்துக்கு ஒரு அந்த பத்திரிகை கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதே போல சபை முதல்வருக்கும் அந்த விடயம் தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் அதே வேளையில் மன்னிக்க, சபை முதல்வர் அல்ல, சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு நாங்கள் எந்த விடயங்களை குறித்து நாங்கள் பேசுகிறோமோ, பாராளுமன்றத்தில் கதைக்கிறோமோ, அது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கும் அந்த விடயம் தெரிவிக்கப்பட வேண்டும். அதற்கு அமைவாக தான் இதைத்தான் நிலையவியல் கட்டளை என்று சொல்லப்படுகின்றது. அந்த கட்டளைகளுக்கு அமைவாக பேசப்பட வேண்டும். அதுக்குத்தான் அன்றைய தினம் அனுமதிக்கப்படுகின்றது. ஏனைய விடயங்கள் அந்தந்த நாளில் என்னென்ன விடயங்கள் பேசலாம் என்றதுக்கு அமைவாகத்தான் அங்கு பேச முடியும். எனவே தான் அப்படி அவர் இந்த இவர்களுடைய விடயங்களை குறித்து கதைத்தார், பேசினார். நல்ல விஷயம், பாராட்டுக்குரிய விடயம்தான். ஆனாலும் அதை விடுத்து அவர், அதாவது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் என்று நாங்கள் பார்க்கும்போது சஜித் பிரேமதாஸ் அவனுடைய கல்வி சார்ந்த விடயங்களை பற்றி, அதாவது ஓயல் எடுக்காத எதிர்க்கட்சி அவர்களை நான் சந்திக்க போகிறதுக்கு கூட எனக்கு பாதுகாப்பில்லை, அனுமதி இல்லை என்று, அதாவது எதிர்க்கட்சியை தலைவர் அவர்களை சந்திப்பதற்கு எனக்கு பாதுகாப்பில்லை என்ற விடயத்தை அவர் சொல்லி இருக்கிறது வரவேற்கத்தக்கது. ஆனால் அந்த ஓயல் பரீட்சை எடுக்காத என்ற விடயத்தை அது அர்ச்சனா ராமநாதன் அவர்களுக்கு தேவையற்ற விடயம், அதை வந்து தவிர்த்திருக்கலாம். இப்போ அதே போன்றுதான் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய விடயம், சத்தியமூர்த்தி அவர்களுடைய மருத்துவமனையிலிருந்து வரை அப்புறப்படுத்துங்கள், அகற்றுங்கள் என்ற விடயத்தையும் தவிர்த்திருக்கலாம். டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கையாளாக இவர் இருந்தார் என்ற விடயங்கள் எல்லாம் வந்து தவிர்த்திருக்க வேண்டும். மற்றும்படியாக வந்து கதைச்ச விடயங்கள், பிழைகள், தவறுகள், இதுக்கு இவர் மீது இவர்கள் இவ்வாறான குற்றச்சாட்டுகள் இருக்குது, எனக்கு முறைப்பாடுகள் வந்திருக்குது, எனவே நான் இந்த விடயங்களை பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கிறேன் என்று சொல்லி கதைக்கிற விடயங்கள் வேறு. அப்போ அதாவது வந்து அந்த விடயங்களை இவர் கதைப்பதற்கோ இதண்டோ அன்றைக்கு அனுமதிக்கப்படாத விடயங்களை அது பேசினது தான் பிழை என்றதை இங்கே இந்த இடத்துல சொல்கிறேன். டக்ளஸ் தேவானந்தா அவருடைய ஊழல்களை கொண்டு வாரது அது வேறு விஷயம். சத்தியமூர்த்தி அவர்களுடைய பிழை இருந்தது, தவறு இருந்தது என்று சொன்னால் அதுகளை கொண்டு வாரது உடைய விஷயம். ஆனால் இவருக்கு அனுமதிக்கப்பட்ட விடயம் என்னென்று சொல்லிச்சினால் அவசர நிலை தொடர்பாக பேசுவதற்கு எனக்கு அனுமதி தரும்படியாக இந்த தொண்டர்களுடைய விடயங்கள் தவிர்த்து ஏனைய விடயங்களை கதைத்தது தான் இங்கு பிழை என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். எனவே அவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு உற்சாகமாகவும் ஒரு துடிப்பாகவும் கதைத்த விடயங்களை நான் இங்கே மறுதளிக்கவில்லை, வரவேற்கிறேன், பாராட்டுகின்றேன். அடுத்த விடயமாக நாங்கள் இவருக்கு எதிராக வந்து அங்கே அந்த 100 மில்லியன் ரூபாய் கூறி 19 வழக்குகள் ஏற்கனவே இருந்தது. இப்பொழுதுமாக ஒரு வழக்கை வந்து அதிகரித்திருக்கின்றார்கள். யாழ் நீதிமன்றத்திலே வந்து சத்தியமூர்த்தி அவர்களுடைய கூனா சட்டத்தரணி அவர்கள் குருவரன் அவர்களால் இந்த வழக்கொன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கு தொடர்பாக, அதாவது இந்த வழக்கு மான நஷ்டஈடு வழக்காக இங்கே பதிவிட்டிருக்கின்றார்கள். நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்திருக்கிறோம். இது தொடர்பாக எப்பொழுது வரை கூப்பிட்டு விசாரிப்பார்கள் என்ற விடயங்கள் எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இவர் வந்து என்னென்று சொன்னால் ஊடகங்களில் சத்தியமூர்த்தி தொடர்பான பொய்யான குற்றச்சாட்டுகளையும் பொய்யான தகவல்களையும் ஊடகங்களையும் தகவல்களை வழங்கி வருவதாகவும் இணையதளங்களில் வழங்கி வருவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுத்தான் இந்த வழக்கு போடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வந்து சாவகச்சேரி நீதிமன்றத்திலையும் கடுமையான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்தது. ஊடகங்களில் வந்து இவ்வாறான ஆதாரங்கள் இல்லாத குற்றச்சாட்டுகளை சுமத்தக்கூடாது என்று சொல்லி நீதிமன்றம் கடுமையான உத்தரவுகள் ஏற்கனவே பிறப்பித்திருந்ததையும், அதே போன்று மன்னார் நீதிமன்றத்திலேயும் இவ்வாறான கடுமையான உத்தரவுகள் ஊடகங்களிலே ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்களை வந்து வெளியிடக்கூடாது என்று சொல்லி இவருக்கு கடுமையான எச்சரிக்கை நீதிமன்றத்தினால் விடுக்கப்பட்டிருந்தது என்பதையும் நாங்கள் ஏற்கனவே அறிந்த விடயம். இவ்வாறு தான் இவருடைய விடயங்கள், வழக்கு விடயங்கள் சார்ந்த விடயங்கள் சென்று கொண்டிருக்கின்றது. எனவே இப்பொழுது நாங்கள் சில அதிலே கூட வந்து இந்த சபா பாராளுமன்றத்தில் சில விடயங்களை இவர் பேசும் பொழுது சில விடயங்களை சபாநாயகர் கண்டித்திருந்தார். அந்த நிலையவியல் அனுமதிக்கப்பட்டதுக்கு மாறாக அர்ச்சுனா ராமநாதன் அவர் பேசினதுக்கு 2-3 தடவை வந்து கண்டித்திருந்தார், அதை தடை செய்திருந்தார். எனவே இதை உணர்ச்சி வசப்பட்டு அனுமதியை மீறி பேசிக்கொண்டிருந்த பொழுதும் சபை முதல்வர் விமல் ரத்நாயக்கா அவர்கள் வந்து இதை எவ்வாறான விதத்திலேயாவது இவர் அர்ச்சுனா ராமநாதனுடைய இந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசுகின்ற அல்லது இந்த கொந்தளிப்போடு மனக்குமுறலோடு பேசுகின்ற இந்த விடயத்தை அமைதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர் ஒரு முயற்சியை செய்திருந்தார். மதிப்பிற்குரிய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, கிண்ணியா மேடையில் ஒருவர் அமர்ந்திருந்தார், அது உங்களுக்கு நினைவு இருக்கின்றதா? அங்கே அந்த மேடையிலே அமர்ந்திருந்தவர் யார் என்று கேட்டார்.
அதன் பின்னராக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அமைதியாகி கொண்டார் பாராளுமன்றத்திலே. இது என்னுடைய நோக்கம் என்னென்றால் இவரை அமைதிப்படுத்த வேண்டும், ஒரு ஆதங்கத்தோடு இருக்கின்றார், பேச வேண்டும் என்று. இந்த விடயத்தில் தான் நான் இந்த இறுதி விடயமாக நான் பேசுவேன், அதை செவிமடுங்கள் என்று சொல்லியிருந்தேன். அந்த விடயத்துக்கு இப்பொழுது வாரேன். உண்மையிலேயே பாராளுமன்றத்திலே வந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை நல்லதை பேசினாலும் நல்ல விடயங்களை தான் அவர் கொண்டு வர, நல்ல விடயங்களை பேச வருகின்றார். ஆனால் எங்களுடைய மக்கள் வந்து ஒரே அடியாக அவர் வந்து அநீதிக்கு எதிராக வந்தவர், நீதிகளை இழைக்கின்ற போது தட்டி கேட்கக்கூடியவர், பாராளுமன்றத்தில் கேட்கக்கூடியவர், எங்களுக்காக பேசக்கூடியவர் என்று சொல்லி சொன்னால் அர்ச்சுனா ராமநாதன் தான் என்று சொல்லி எல்லாரும் அவரை உசு பேத்தி பப்பாவிலே ஏற்றி, அதாவது இளங்கன்று பயம் அறியாது என்று சொல்லுவார்கள். இளங்கன்று குட்டி ஒன்று துள்ளி குதிச்சு ஒரு சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட தாய் பசுவோட துள்ளி குதிச்சு விளையாடுவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். புத்திஜீவிகள் இதை உணர்ந்து கொள்ளுங்கள், அறிவாளிகளை இதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். அப்ப அந்த கன்று பயம் அறியாது, பயம் என்றால் என்னென்று தெரியாது, பக்குவம் என்றால் என்னென்று தெரியாது. அப்படி துள்ளி குதிக்கின்ற பொழுது ஒரு கிணத்திலேயும் விழும், ஒரு குழியிலேயும் விழும். எனவே நான் சொல்ல வாரேன், அடுத்த விடயத்தையும் சொல்லுகிறேன். உங்களுடைய பிள்ளை, உங்களுடைய ஒரு பிள்ளை தவறான வழியில போகின்ற பொழுது, ஒரு விபரீதமான முடிவுகளை எடுக்கின்ற பொழுது உங்களோட பிள்ளையை நீங்க வந்து கண்டிப்பீங்கள், கண்டித்து உணர்த்துவீங்கள். தம்பி நீ அப்படி கேசாத, அப்படி நீ கதையாதையடா தம்பி, அப்படி பேசக்கூடாது, நீ பெரியாக்களை மதிக்கணும், ஒரு பொறுமையாக கதைக்க வேணும் என்று சொல்லி நீங்கள் உங்களோட பிள்ளைய வந்து நீங்கள் உற்சாகப்படுத்தி, தம்பி இன்றைக்கு ஊரில் இருக்கிற அந்த ஒரு பெரிய மனுஷன் அல்லது யாரோ ஒருவர் சங்கத்து தலைவர், யாரோ ஒரு கமிட்டியில் இருக்கிறவர் வந்து உங்களை பற்றி உங்களோட குடும்பத்தை பற்றி இழுக்கா பேசிட்டா, தம்பி நீ போய் ரெண்டு கேள்வி கேட்டுட்டு இன்றைக்கு ஒரு அவனை என்னென்று கேட்டு இன்றைக்கு சேட்டை பிடிச்சி இழுத்து கேட்டு கதைச்சு போட்டு வாடா என்று சொல்லி உங்களோட பிள்ளையை நீங்கள் அனுப்புவீங்களோ? உங்களோட பிள்ளையை நீங்கள் புத்தி சொல்லி தம்பி அப்படி நடக்கக்கூடாது இப்படி நடக்கணும் என்று சொல்லி அறிவுபூர்வமான விடயங்களை சொல்லி வழிநடத்தத்தான் செய்வீங்கள். பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களோட பிள்ளைய கண்டித்து உணர்த்தி நல்ல வழியில் சரியான வழியில தான் நடத்துவீங்க. நான் பெற்றோர் என்ற ஸ்தானத்துக்குரிய விடயத்தை ஏன் இதில் சொல்ல வாரேன்னு சொல்லிச்சுன்னா, அர்ச்சுனா ராமநாதன் தமிழ் மக்களுடைய பிள்ளை, தமிழ் மக்களுடைய பிள்ளை. உங்களோட பிள்ளைய நீங்கள் ஒரு தவறு விடும்போது, ஒரு பிழை விடும்போது மேலும் தவறுக்கும் பிழைக்கும் உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தக்கூடாது. ஒரு தவறு விடும்போது, பிழை விடும்போது அதை சரிப்படுத்தி சீர்படுத்தி நீங்கள் உங்களோட பிள்ளையை வழி நடத்துகிற போது அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை நீங்கள் அப்படி வழி நடத்துங்கள். பொறுமையாக கதைங்கோ, தாழ்மையாக கதைங்கோ, அவசரப்படாதங்கோ. போன போக்கிலேயே நாட்டில் உள்ள முழு பிரச்சனையும் கதைச்சு முழு பிரச்சனைக்கும் தீர்வு வந்துருமா? வர போகிறதில்லை. அப்போ கொஞ்சம் ஊடகங்களும் இதை வந்து அர்ச்சுனா ராமநாதன் நல்லது செய்தாலும் புகழுவினம், பிளவிட்டாலும் புகழுவினம், வைத்தியசாலைக்குள்ள அனுமதியின்றி உள்நுழைஞ்சாலும் புகழிவினம், மன்னார் வைத்தியசாலைக்குள்ள நுழைஞ்சாலும் புகழுவினம், என்னத்தை செய்தாலும் புகழ்றதாகவே இருக்கக்கூடாது. அதாவது வந்து அவர் சில பிழைகளை வந்து விடுறாரா இருந்தால் நீங்கள் இதை கொஞ்சம் சரிப்படுத்தி கொள்ளுங்கோ. என்னத்துக்கு அப்போ அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தேர்தல் பிரச்சாரங்களில் வந்து போய் கேட்டார், நான் எதையாவது திருத்த வேண்டுமோ, நான் ஏதாவது திருந்த வேண்டுமோ, நான் ஏதாவது பிழை விடுறேனோ என்று சொல்லி மார்க்கெட் மார்க்கெட்டாக சந்தை சந்தையாக போய் கேட்டவர் என்ன? அப்போ திருந்துறதுக்கு தான் அவர் கேட்டவர் என்ன? அப்போ நாங்கள் அவர் பிழைய விடுறார் என்று சொன்னாலும் அதை மூடி மறைச்சி மொழியை பூசிக்கொண்டு ஊடகங்களில் வந்து யூடியூபர்ஸ்மார்கள் புகழ்ந்து தள்ளி அர்ஜுனா ராமனை புகழ்ந்து புகழ்ந்து பப்பாவில் ஏற்றி அவரை கொண்டே படுகுழியில் நாங்கள் தள்ளக்கூடாது. இதுக்காக தான் நான் சொன்னேன், இளங்கண்டு பயமறியாது நாங்கள் எங்கட பிள்ளைகளை வழி நடத்த வேண்டிய முறையில் நாங்கள் வழி நடத்த வேணும். அவரை கொண்டே ஒரு குழியில தள்ளி சிறையில் தள்ளி மீண்டும் அவரை சிறைக்குள்ளே வச்சு பார்க்கக்கூடாது. அவர் மக்களுக்காக பணி செய்யணும், மக்களுக்காக நீதிக்காக அவர் மக்களுக்கு நிற்க வேண்டும். மக்களுடைய தேவைகளை மக்கள் அவை அங்கீகரித்து ஒரு ஊழல் இல்லாத லஞ்சம் இல்லாத மக்களுக்காக நீதி கேட்கக்கூடியவர், மக்களுக்காக கதைக்கக்கூடியவர், எங்களுக்காக ஒரு விடயங்களை கொண்டு போய் பாராளுமன்றத்தில் கதைக்கக்கூடியவர் அர்ச்சுனா ராமநாதன் என்று சொல்லி மக்கள் அங்கீகரிச்சிருக்கிறார்கள். அப்போ அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அவரை ஒரு பக்குவமான முறையில் ஒரு சரியான முறையில் நாங்கள் வழி நடத்த வேண்டும். எல்லாத்துக்கும் அவரை நாங்கள் புகழ்ந்து புகழ்ந்து இருப்போம் என்று சொல்லி சொன்னால் அவர் உற்சாகத்தோடு கூட போய் நான் இந்த மக்களுக்கு வாக்குறுதி அளிச்சிட்டு வந்துட்டேன், நான் கதைக்க வேண்டும், பேச வேண்டும் என்று சொல்லி ஒரு உற்சாகத்தில் போய் அங்கு கதைக்க வேண்டும். கதைப்பவராக இருந்தால் அவர் பேச இருக்கின்ற அவர் எடுத்துக்கொண்டிருக்கின்ற நல்ல விடயங்கள் அங்கே நிராகரிக்கப்பட்டு போகும். இப்போ நல்ல விஷயங்கள் ஒரு சில சஜித் பிரேமதாசானுடைய டக்ளஸ் தேவானந்தானுடைய வைத்தியசாலையில் இருந்து வேறு அப்புறப்படுத்த வேண்டும், வெளியேற்ற வேண்டும். சஜித் பிரேமதாசானுடைய கல்வி தகமை விடயங்களை தவிர்த்திருந்தால், அந்த நிலவியல் கட்டளைகளுக்கு அமைவாக பேசியிருந்தால் கான்சாட்டில் இருந்து இந்த விடயங்கள் நீக்கப்படாது. எனவேதான் அன்பார்ந்தவர்களே, நல் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தமிழ் மக்களுக்காக நன்மை செய்ய வேண்டும். இன்னும் நல்ல விடயங்களை அவர் கொண்டு வர வேண்டும். அவர் மூலமாக மக்கள் பயன்பெற வேண்டும். அதற்காக மக்கள் வாக்களித்திருக்கிறோம். இந்த மக்கள் அனுப்பிய பிரதிநிதி அவர் இன்னும் நாளைக்கு பாராளுமன்றத்தை விட்டு நான் வீட்டில் இருக்கிறேன், எனக்கான கதிரையை நடுவில் போடுங்கன்னு சொல்லி கேட்குறார். அப்போ அந்த விடயங்களை எல்லாம் தவிர்த்து ஒரு இந்த எதிர்கட்சி தலைவர் பாருங்க, இவ்வளவு தாழ்மையாக இவ்வளவு பொறுமையாக இன்றைக்கு பாராளுமன்றத்தில் கதைக்கிற சொல்லுங்க பார்ப்போம். கோவப்படாத மாதிரி மற்றவனுக்கு எதிராக கை நீட்டி கதைக்காமல் கொஞ்சம் அமைதியாக தாழ்மா சாந்த குணமாக கொஞ்சம் கதைக்க வேணும். பலர் இதுக்கு பிழையான விமர்சனங்கள் எழுதுவீங்கள், எழுதுங்க, அதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் நன்மைக்காக, நான் ஒரு தகப்பன் தன் பிள்ளையை வந்து எப்படி வழி நடத்தணுமோ அதே போன்றுதான் நான் சொல்கிறேன். அர்ச்சுனா ராமநாதன் எங்களுடைய பிள்ளை என்றபடியினால, எங்களுடைய மக்களுடைய பிள்ளை என்பதற்காக நாங்கள் ஒரு பிள்ளையான வழியில் போகணும் என்றதுக்காக கையை நீட்டி இப்படி கதைக்கிற விடயங்களை பாராளுமன்றத்தில் தவிர்த்து, இன்றைக்கு எங்களுக்காக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஒன்றும் செய்ய போகிறதில்லை. ஏனென்று சொல்லி நான் அவருக்கு நான் வசைபாடுகிறேன் அப்படி என்று சொல்லி நினைக்காங்க. அந்த தேவையற்ற விஷயங்களை விடுத்து தவிர்த்து எங்கட விஷயங்களை கதைக்கும் பொழுது அங்கே கேன்சாட்டில் இருந்து சில விடயங்கள் நீக்கப்படுமா இருந்தால் அந்த விடயத்துக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டார். அப்போ எனவே தான் அப்படியான விடயங்களில் கவனமாகவும் கரிசனையாகவும் இருந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கதைக்க வேண்டும். அதே போன்று சாணக்கியன், ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்களை பாருங்க, அவரும் பல கிழக்கு மாகாணத்தில் தன்னுடைய விடயங்கள் நலன் சார்ந்து தன்னுடைய மக்கள் சார்பாக சில விடயங்களை கதைக்கின்றார். சில விடயங்களை பொறுமையாக எங்களுக்குரிய காலம் நேரம் வரும்பொழுது அப்படியே கதைக்க வேண்டும். அப்படி கதைச்சு பேசினால் எங்களோட மக்களுக்கு எல்லாத்தையும் வந்து ஊடகங்கள் எல்லாம் வந்து புகழ்ந்து தள்ளுறது. அதுக்காண்டி நான் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு எதிரானவன் அல்ல. ஆதரவாளர்களுக்காகவும் பல யூடியூபர்ஸ்களுக்காகவும் தான் நான் இந்த விடுற அன்பான வேண்டுகோள். இப்படியே நீங்கள் கதைச்சு கொண்டு இருப்பீங்கள், இப்படியே நீங்கள் அவரை புகழ்ந்து தள்ளி கொண்டு இருப்பீங்கள்னு சொல்லி சொன்னால் அவருடைய சேவையை, அவருடைய அரசியல் பயண நடவடிக்கைகள் எங்களுக்கு தேவை, இன்னும் தொடர்ந்து நீடிக்க வேண்டும். அவரை நாங்கள் பயன்படுத்துகிற விதமாக மக்கள் பயன்படுத்த வேண்டும். அவர் எங்களுடைய வடக்கு மக்களுக்கு தேவை. அவர் மூலமாக மக்கள் பயனடைய வேண்டும். அவரை பாதுகாக்கின்றது உங்களுடைய பொறுப்பு. எடுத்த இதுக்காக எந்த ஊடகங்கள் சில விடயங்களை எதை சொல்லணும், அர்ச்சுனா ராமநாதன் பற்றி எதை சொல்லணும், எல்லாத்தையும் சொல்றது. உங்களுக்கு உங்களோட யூடியூப் தளத்தில் அநேக பார்வையாளர் இருக்கணுமன்றதுக்காண்டி எல்லாத்தையும் சொல்றது, இப்படியே சொல்லுறது. பிழைகளை நீங்கள் சொன்னாதான் அவர் திருந்தி, அட நான் இப்படி பிழை விட்டுருக்கிறேன், பிழை விடுற எனக்கு தெரியாது, நான் என்ன தவறு விடுறேன் என்ன பிழை என்ன பிளவிட்டிருக்கண்டு யார் அதை கவனித்து பார்த்து உற்று நோக்கி பார்க்கிறவர்கள் அதை அவதானித்து பார்த்து இதை சொல்லுனா தான் அவர் கேட்பார். ஏற்கனவே நாங்கள் சொல்லியோ நாங்கள் ஆள சொல்லியோ அவர் கேட்க போகிற ஒரு மனிதரும் இல்லை. ஆனால் இதுக்காக வேண்டி நாங்கள் புகழ்ந்து தள்ளக்கூடாது. தேவையற்ற புகழ்வாரங்களை தவிர்ப்பது நல்லது. அப்பொழுதுதான் அவர் கொஞ்சமாவது தன்னுடைய சொந்த அண்ணன் சொன்னாலே கேட்க மாட்டான்னு சொல்கிற ஒரு மனுஷன், அவருடைய இது அப்படி. ஆனாலும் நாங்கள் கொஞ்சம் அவரை நடத்த வேண்டிய முறையில் நாங்கள் கவனமாக அவதானமாக நிதானமாக நாங்கள் நடத்தும் பொழுதுதான் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மூலமாக எங்களுடைய மக்களுக்கு பயன் கிடைக்கும் என்பதற்கான ஒரு மன ஆதங்கத்தோடு நான் இதை கதைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, நீங்கள் இதை என்ன நினைக்கிறீர்களோ எப்படி புரிகிறீர்களோ என்றது எனக்கு தெரியவில்லை. ஆனால் உண்மையிலேயே அவர் ஒரு நல்ல மனிதன், நேர்மையானவர், நீதியானவர். சில இப்போ 2 தடவை வந்து அத்துமீறி வைத்தியசாலைக்குள்ளே நுழைஞ்சேட்டார் என்று சொல்லி வந்திருக்கு. மூன்றாவது தடவையும் அவரை நாங்கள் உற்சாகப்படுத்தி இன்னொரு வைத்தியசாலைக்குள்ளே வந்து தடை அனுமதி இல்லாமல் போகும்படி அவரை நாங்கள் உற்சாகப்படுத்தலாமோ? கூடாது. அவரை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அப்போ அவரை வந்து கொண்டு போய் நாங்கள் படுகொலியில் தள்ளக்கூடாது. அவர் ஒரு அரசியல் ஒரு முதிர்ச்சி இல்லாதவர் என்பதை அவரே ஏற்றுக்கொள்ளுகின்றவர்கள். அப்போ அரசியலில் இப்பொழுதுதான் அரசியல் முதிர்ச்சி இருந்திருந்தால் எதிர்கட்சி ஆசனத்தில் இருந்து சில விடயங்களை கேட்டபோது அவர் கொஞ்சம் ஒதுங்க வேண்டிய பக்குவமான முறையில் ஒதுங்கி இருந்தால் அந்த விமர்சனம் வந்திருக்காது. அப்போ எனவே தான் நாங்கள் இந்த விடயத்தில் அவருடைய ஆதரவாளர்களாக இருந்தாலும் சரி, யூடியூபர்ஸ்களாக இருந்தாலும் சரி, இந்த விடயத்தில் கொஞ்சம் கவனமாக பக்குவமாக நாங்கள் கொஞ்சம் நடக்க வேண்டும் என்பதை என்னுடைய தாழ்மையான ஒரு மன ஆதங்க வேண்டுகோளாக விடுகிறேன். தொடர்ந்து எல்லாரும் நல்ல முறையிலே பயணிப்போம். வாருங்கள் அன்புக்குரியவர்களே, மீண்டும் ஒரு காணொளியிலே நல்ல விடயங்களை குறித்து நாங்கள் பேசுவோம். நன்றி, வணக்கம்.